வீட்டிலேயே பட்டர் ரெடி பண்ணலான்னு நான் நிறைய வீடியோஸ் பார்த்து ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணேன். மூணு தடவை எனக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சி. நான் எல்லா தடவையுமே வந்து கவர் பால் தான் யூஸ் பண்ணேன். ஸோ இதில் வராதுன்னு நான் விட்டுட்டேன். லாஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து கவர் பால்லையும் பட்டர் எடுக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் ஃபோர்த் அட்டம்ப்டாக இந்த ட்ரையல் பண்ணேன். நான் டூ மந்த்ஸாக ஏடெல்லாம் வந்து சேவ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதை தான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே வந்து ஏடுகளை வந்து வெளியே எடுத்து வச்சு சாஃப்டன் ஆன பிறகு தான் நான் வந்து மிக்சரில் போட ஆரம்பித்தேன். ஐஸ் க்யூப்ஸும் ஆட் பண்ணேன். ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணியும் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வராததுனால மறுபடியும் ஐஸ் க்யூப்ஸும் ஆட் பண்ணி மறுபடியும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ரை பண்ணேன். அப்புறம் ஒரு ஒன் ஹவர் ட்ரை பண்ணேன். அப்புறம் ரொம்ப நேரம் ஓட விட்டுட்டே இருந்தேன். மிக்சரே வந்து ஹீட் ஆகிடுச்சி. கடைசி வரைக்கும் அது வரலை. கடைசியாக க்ரீமியாக ஒரு கண்டென்ட்டில் தான் இருந்துச்சு. இந்த தடவை என்னுடைய அட்டம்ப்ட் வந்து ஃபெயில் ஆகிடுச்சி. இந்த தடவை நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா கவர் பாலில் பட்டர் வருமா வராதானும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.